Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா வறுத்த மீன் குழம்பு. இந்த மீனை வந்து வறுத்துட்டு குழம்புல போட்டோன்னா 2 டேஸ் வரைக்கும் குழையாமல் அப்படியே இருக்கும் குழம்புல. இதை நீங்கள் நல்லா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் வந்து எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஹாட் வாட்டரில் போட்டுட்டு மீனை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மீனை தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
இப்போது இந்த ஃபிஷ்ஷை லோ ஃப்ரை செய்யறதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே இடித்து வச்சுருக்க பூண்டும் சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக வாட்டர் தெளிச்சிட்டு எல்லா மசாலாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ஃபிஷ்ஷை டீப் ஃப்ரை செய்ய வேணாம், லோ ஃப்ரை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒவ்வொரு மீனாக போட்டு லோ ஃப்ரையாக செஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து லைட் ஃப்ரையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், லைட் ஃப்ரை ஆயாச்சு. இப்போ இந்த மீனை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லா மீனையும் இதில் லைட் ஃப்ரையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா மீனும் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது குழம்பு செய்ய 2 தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 10 பல்லு பூண்டு இது கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். புளி வந்து ஒரு கைக்குள்ளே ஒரு எலுமிச்சை பழ அளவு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து தக்காளி பழம், வெங்காயம், கொத்தமல்லி, பூண்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி. இப்போது குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் சிறிதளவு சோம்பு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதை வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1.25 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதே 1.25 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு எல்லா மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளியை வந்து ஹாட் வாட்டரோடு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுட்டு இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் எல்லா மீனையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சுவையான டேஸ்டியான வறுத்த மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து சூடு பண்ணாலும் கரண்டி போட்டு கிண்டுனாலும் 2 நாள் வரைக்கும் மீன் வந்து குழையாமல் அப்படியே கிடக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.